வெறும் தோனியோடைய இந்த எல்லோ கலர் செவன் ஜெர்சி போட்டு அவரை போட்டோ போட்டு ஒரு மனிதன் வந்து செலவழிக்கிறான். ஏன்? ஏன்னா அவனுக்கு வந்து தோனி பைத்தியம். துபாயில இருந்து விட்டுட்டு என் பேரு கோபிகிருஷ்ணன் வந்து இங்க வாழுறான். வாழ்ந்துட்டு தோனி தோனி தோனின்னு சொல்றான். ஆனா வறுமையால, டெட்ஸால, கடனால அவன் வந்து இறந்து போறான். இந்த ஐபிஎல்ல தெரியலன்னா நீ மனுஷனே இல்லை, ஐபிஎல்ல பத்தி பேச முடியலன்னா நீ பார்ட்டிக்கு போக முடியாது, ஐபிஎல்னா நீ ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து ஒரு ஜெயண்ட் மார்க்கெட்டிங். அப்பப்ப நம்ம சீமான் எல்லாம் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் இப்படி பண்றாங்கன்னு சொல்றாரே, பன்னாட்டு நிறுவனங்கள் பண்ற பெரிய விஷயம் இந்த ஐபிஎல். அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அவருக்கு வந்து ஏ தில் மாங்கே மோர்னு சொல்லலாம். ஆனா அவங்க பசங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவன் அட்வர்டைஸ் பண்றான்னு சொல்லி நாமெல்லாம் அதை பார்த்து நம்ம அந்த பர்டிகுலர் ட்ரிங்க் கொடுப்போம். அது கோக்கா இருக்கலாம், பெப்சியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எந்த ஒரு செலிபிரிட்டியும் ஒருத்தனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த சிண்ட்ரோமால கண்டுக்க மாட்டான், கண்டுக்க மாட்டான். அவன் வேலையை பார்த்துட்டு போப்பான். எவன் பைத்தியக்காரன் என்னை பார்த்து அவன் ஆடுனா அவன் இறந்துட்டான், நான் என்ன பண்றது அதுக்குன்னு சொல்லி அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். Celebrity does not care for you. Your father and mother care for you. Your wife cares for you. தோனிக்கு கட்டி செத்தானே தோனி உடனே வந்து இனிமேல் உங்களோட இதெல்லாம் டெப்த்லாம் நாங்கள் எடுத்துக்கணும் வந்து சொன்னார் அந்த தோனி. பலர் தயவு செய்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும், எந்த ஒரு சினிமா நட்சத்திரத்துக்காகவும், எந்த ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்காகவும் உங்களுடைய பசங்களோ அல்லது நீங்களோ இரையாக கூடாது, பலியாக கூடாது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலின் சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
ஆர்சிபி வெற்றி பெற்ற விழாவை கொண்டாடும் விதமாக கர்நாடகால ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அரசாங்கம் தரப்புல. அந்த விழால கிட்டத்தட்ட பதிமூன்று நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கதா சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளியாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன? அரசாங்கம் சரியான ஏற்பாடுகள் செய்யலையா, இல்ல அதுக்கு காரணம் பொதுமக்கள் ரசிகர்கள் தான் நினைக்கிறீங்களா?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அதாவது நிறைய பேர் ஏன் டாக்டர் இது மாதிரி கூட்டம் வரும்போது சாவறாங்க, அது உங்க லங் ஆலையா, ஹார்ட் ஆலையா, கிட்னி ஆலையான்னு பலர் பலர் தரப்புல ஒரு மருத்துவருங்கிற முறையில என்ன கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அஃப்கோர்ஸ் சென்ட்ரல்ல இருந்து அது காங்கிரஸ் கவர்மெண்ட்டுங்கிறனால நீங்க சரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலைங்கிறது அது அரசியல் செய்யறது, அது நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வினா. ஆனா இன்னைக்கு இந்த பதிவை ஆன்லைனா நான் செய்யறேன்னா ஜெனுவினா ஒரு மருத்துவருங்கிற முறையில அரசியல் எல்லாம் தாண்டி ஹியூமன் டு ஹியூமனா இந்த பதிமூணு பேர் அநியாயமா இறந்ததுக்கு காரணம் லங் இல்ல, ஹார்ட் இல்ல, அரசியல் இல்ல, ஒரு வியாதி. இந்த வியாதி பேரு சி டபிள்யூ எஸ் சின்னு செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம். சிண்ட்ரோம்னா வியாதி, செலிபிரிட்டின்னா ஒரு விவிஐபி, லைக் இந்த இந்த கேஸ்ல விராட் கோலி எட்ஸெட்ரா. வர்ஷிப் தேவையில்லாம அவங்கள வந்து பூஜிப்பது. இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம் வந்து ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் அசம்பாவிதம் நடக்கும் பொழுது நம்ம பார்க்கிறோம். பட் நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னால எழுநூறு சதுர அடி ஒரு குட்டி சிங்கிள் பெட்ரூம் ஃபிளாட்டு, அந்த ஃபிளாட்டோடைய விலையே நாலு லட்சம். அந்த நாலு லட்சத்துக்கு இப்போ ஃபுல்லாக இன்டீரியர் டெக்கரேஷன், அந்த ஃப்ளாட்டோட விலையில ஃப்ளாட்டோட இன்டீரியர் டெக்கரேஷன், அதுல ஒன்றரை லட்சம் வெறும் தோனியோடைய அந்த எல்லோ கலர் செவன் ஜெர்சி போட்டு அவர் போட்டோ போட்டு ஒரு மனிதன் வந்து செலவழிக்கிறான். ஏன்? ஏன்னா அவனுக்கு வந்து தோனி பைத்தியம். துபாயில இருந்து விட்டுட்டு என் பேரு கோபி கிருஷ்ணன் வந்து இங்க வாழறான். வாழ்ந்துட்டு தோனி தோனி தோனின்னு சொல்றான். ஆனா வறுமையால, டெட்ஸால, கடனால அவன் வந்து இறந்து போறான், தூக்கு மாட்டி போடுறான். அவன் ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, ஃபேமிலி என்ன சொல்றாங்க, நாலு லட்சத்துல ஒன்றரை லட்சம் எடுத்து வெறும் தோனி படத்துக்கு போட்டாரு, அது இருந்திருந்தா வெளியில வந்திருக்கலாம், அல்லது இந்த மரணம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆறு மாசத்துக்கு மேல நடந்திருக்கலாம். ஆனா நம்ம வந்து ஒரு news ஐட்டமா படிச்சுட்டு போயிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துணிவுன்னு ஒரு படம் வருது. என்னுடைய ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் அஜித்குமார். ஆனா யாரும் அஜித்தே, நான் அஜித் கிட்ட பேசும்பொழுது அவர் என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு விசிறியும் வந்து அவன் படத்தை நல்லா இருந்தா பார்த்துட்டு போகட்டும், போய் அவன் வேலையை செய்யட்டும், என்ன கட்ஸோட டாக்டர் நான் வந்து எல்லா ஃபேன் கிளப்பும் கலைக்க சொல்லியிருக்கேன்னு சொன்ன ஒரே கட்ஸ் உள்ள ஆள் அஜித். அந்த படத்துக்கு ஒருத்தன் வந்து பால் ஊத்துறதுக்கோ எதுக்கோ மேலே ஏறி என்னமோ ஒரு வண்டியில ஏறி ஆடி விழுந்து இறந்து போயிருக்கான், ஒரு பத்தொன்பது வயசு இளைஞன். இது மாதிரி பல நூறு உதாரணங்கள்ல கடைசி உதாரணம் வந்து முந்தானேத்து அநியாயத்துக்கு பதிமூணு உயிர்கள் போயிருக்கின்றன போயிருக்கின்றன. எதற்காகனா இந்தியால மட்டும் இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் இல்லை, உலகம் எங்கும் இருக்கு. பட் ஓரளவுக்கு வந்து ஒரு பைத்தியம் போல ஆறுற ஆறு அளவு வந்து இந்தியால இருக்கு. இங்கிலாந்துல வந்து இந்த ஃபுட்பால் ஃபேன்ஸ் அவங்க ஒரு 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 குரூப் இருக்காங்க. ஓரளவுக்கு யூரோப்ல ஃபுட்பால் ஃபேன்ஸ், சினிமாவுக்கும் கிரிக்கெட்டுக்கும் தமிழ்நாட்டு கும்பல். நான் பல முறை சொல்லியிருக்கேன் விக்னேஷ், ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு ரூபாய் இருக்கிற டிக்கெட்டை ஜாலி இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறான். ஒரு மேட்ச் நடக்கும்போது அவன் அங்க இருக்கணும். என்னதான் வாழ்க்கையில எதுவுமே அது மாதிரி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த இந்த வாழ்க்கையில எந்த ஒரு சினிமாவோ டிராமாவோ ஒரு மேட்சோ அப்படி காசு கொடுத்து போறதுக்கு எதுவுமே இல்லை. நான் எப்ப தெரியுமா நினைப்பேன், அந்த காசுக்கு வந்து ஒரு அனாதாசிரமத்துக்கு வந்து பத்து பதினஞ்சு நாள் பசங்க எல்லாம் சாப்பிடுவாங்கன்னு தான் நினைப்பேன் தவிர இது மாதிரி தூக்கி போட்டு அது வந்து ரொம்ப இந்த பிளாக்ல டிக்கெட்ஸ் போற கான்செப்டே தமிழ்நாட்டுல ரொம்ப ஜாஸ்தி. கர்நாடகால ஓரளவு இருக்கு, ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு, நார்த்லாம் பெருசா பிளாக்ல டிக்கெட்ஸ் எல்லாம் போறது இல்லை.
அதே போல வெளிநாட்டுல இங் இங்கிலாந்து, யூஎஸ், பிரான்ஸ், ஜெர்மனிலாம் வாழ்ந்திருக்கேன். பிளாக் கான்செப்டே இல்லை. சினிமா தானே, இன்னைக்கு இல்லை நாளைக்கு போய் பார்க்கலாம்னு போயிடுவாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காலையில நாலு மணிக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இதை பார்க்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் சுத்தி பாருங்க. உங்களுக்குள்ளார நீங்க நிறைய பேர் கண்டினியூஸா உங்க ஃபோனுக்கு போயிட்டு அந்த தொலைபேசியில வந்து கைபேசியில இன்னைக்கு பாயிண்ட்ஸ் டேபிள்ல எங்க இருக்கு, இந்த சிஎஸ்கே எங்க இருக்கு, இப்படி இருக்கு, நான் ஸ்டாப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு பாலையும் அனலைஸ் பண்ணிட்டு இந்த அப்சஷன் பேர் தான் செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம்.
கிரிக்கெட் போன்ற பல விளையாட்டு நிகழ்ச்சிகள் வந்து நடத்துது. ஆனா கிரிக்கெட்டுக்கு மட்டும் ஏன் இந்த ஆர்வத்தை வந்து ரசிகர்கள் கொடுக்குறாங்க? ஃபுட்பால் போன்ற கேம்ஸ் எல்லாம் கூட இருக்கு இல்ல?
Very correct. இது எல்லாமே ஒரு பெரிய மார்க்கெட்டிங், மக்களுக்கு தெரியணும். எப்படி ஒரு ஃபேஸ்புக்லயோ ஒரு ட்விட்டர்லயோ இருந்து பின்னால இருந்து சில பேர் நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்களோ, அது போல I have nothing against cricket, I also enjoy the game. ஆனால் நான் எப்பவுமே சொல்லுவேன், Olympic hockey captain Riyaz, such a great player, Indian hockey captain. அவர் வந்து என்னோட ஓபிக்கு வெளியில உட்காந்தா யாரும் பெருசா ஒரு சட்டை கூட பண்ணிக்க மாட்டாங்க அவரை. அவர் வந்து உள்ள சொல்லுவார், டாக்டர் நான் வந்து இந்தியன் கேப்டன். இதுவே அப்போ வந்து இந்தியன் கேப்டன் சச்சின் நினைக்கிறேன். இதுவே சச்சின் வந்திருந்தாரு கிரிக்கெட்டுக்கு என்ன எல்லாரும் சும்மா விட்டுருப்பாங்களா? ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி எல்லாரையும் அதே விஷயம் திருப்பியும் திருப்பியும் பார்க்க வச்சு, அது மாதிரி சியர் லீடர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட விட்டுட்டு, இந்த ஐபிஎல்ல தெரியலன்னா நீ மனுஷனே இல்லை, ஐபிஎல்ல பத்தி பேச முடியலன்னா நீ பார்ட்டிக்கு போக முடியாது, ஐபிஎல்னா நீ ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து ஒரு ஜெயண்ட் மார்க்கெட்டிங். அப்பப்ப நம்ம சீமான் அண்ணன் எல்லாம் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் இப்படி பண்றாங்கன்னு சொல்றாரே, பன்னாட்டு நிறுவனங்கள் பண்ற பெரிய விஷயம் இந்த I P L. I have nothing against I P L, and I have everything against obsession with the I P L. Market பண்றவன், அட்வர்டைஸ் பண்றவன், ஒரு அளவு வரைக்கும் நீ பாருப்பா, நீ வாப்பா ஐபிஎலுக்கு, மற்றபடி நீ போய் நீ வேலையை பாரு, உன் குடும்பத்தை பாரு, உன் பசங்களை பாரு, உங்க அப்பா அம்மா பாருன்னு சொல்ல மாட்டான். நீ இதுவே அதோ கதியா நீ இருக்கணும் சொல்லுவான். செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோமால ப்ரொஃபஷனல் பீப்புள் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல அட்டெண்டன்ஸ் ட்ராப் ஆகுது, அந்த டிஸ்கஷன்ஸ்லாம் வேற மாதிரி போகுது. இந்த ஈவினிங் இந்த ஈவினிங் ஷிஃப்ட்லாம் சண்டை போடுறாங்கன்னா இந்த ஷிஃப்ட்ல இருக்க முடியாது, அந்த ஷிஃப்ட்ல இருக்க முடியாது, ஏன்னா நான் ஃபுல் ஃபுல்லாக மேட்ச் வாக் வாட்ச் பண்ணணும். அல்லது வர்றவங்க எல்லாம் அந்த டைம்ல ஒழுங்கா பண்றது இல்லை, ஏன்னா சைட்ல கம்ப்யூட்டர் மானிட்டர்ல இல்லை ஃபோன்ல மேட்ச் போயிட்டு இருக்கு, பேச்சு அதை பத்தி தான் இருக்கு. இதை வந்து நம்ம என்னைக்கு இது ஒரு வியாதியாக, இது ஒரு வியாதி, டோப்பமின் என்கிற ஒரு கெமிக்கல் செக்ரெட் ஆகுது உள்ள. ஒவ்வொரு ஃபோருக்கு ஒவ்வொரு சிக்ஸருக்கு அந்த கெமிக்கல் ஒரு கஞ்சா எடுத்தா போல செக்ரெட் ஆகுது. அஃப்கோர்ஸ் அந்த கஞ்சா கூட இப்போ ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு தமிழ்நாடுல. பட் அந்த கெமிக்கல் இஃபெக்டை நம்ம வர விடக்கூடாது. மனிதர்களாக, தமிழ்நாட்டு வீரர்களாக என்ன அதுக்கு பண்ணணும்? நான் நாலஞ்சு சிம்பிள் விஷயங்கள் சொல்றேன். செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம் பண்ணணும்னா முதல் விஷயம் எழுதி பார்க்கணும். உன்னோட செலிபிரிட்டி உடைய பிளஸஸ், உன் செலிபிரிட்டியோட மைனஸஸ். அவனும் உன்ன மாதிரி மனுஷன்தான், அவனும் உன்ன மாதிரியான ஒரு பிளஸ் இருக்கு, அவனுக்கு மைனஸ் இருக்கு, அவனும் நீயும் பெருசா வித்தியாசமே இல்லை. நம்பர் டூ, அந்த செலிபிரிட்டியோடைய எந்த ஒரு விஷயம் வந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போய் பார்க்கறது. One message comes about Virat Kohli or Sachin or Kamal Haasan or anybody, உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு நேத்து முந்தா நேத்து எல்லாமே தக் லைஃப், தக் லைஃப், தக் லைஃப்ங்கிறது ஒரு சினிமா, ஒரு இந்த கம்ம கூத்தாடிமாங்க. அது ஒரு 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 it is not real life at all, ஒரு இல்யூஷன். நாலு பேர் பண்ணி ஒரு சினிமா ஒன்று எடுத்து காட்டி அதை வச்சு நம்ம எப்போ கண்ட்ரோல் பண்றாங்களோ. நான் சத்தியமா இதை நான் சொல்றேன், என் குடும்பத்துக்கிட்ட நான் சொன்னேன், எல்லா நேயர்களுக்கும் சொல்றேன். எனக்கும் தான் இந்த மேட்ச் பார்க்கணும்னு கொஞ்சம் ஆசையா இருந்துச்சு. வேணும்னே டிலேடு கிராட்டிஃபிகேஷன், சரி நாளைக்கு பார்ப்போம் யார் வின் பண்ணாங்கன்னு சொல்லி அன்னைக்கு பூரா இருந்து, அன்னைக்கு நைட்டு பூரா அந்த டியூரிங் the match வே இறை அன்புன்னு ஒருத்தர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தார். அவர் எழுதிய வைய தலைமை கொள் ரொம்ப அழகான ஒரு நூல், அதை நான் படித்தேன். அதை சாக்ரடீஸ் பத்தி, அலெக்சாண்டர் பத்தி, தைமூர் லைன் பத்தி பல விஷயங்கள் எழுதியிருந்தார். I felt very nice. பரவாயில்ல, நாலு அஞ்சு மணி நேரம் நிறைய நல்ல இன்ஃபர்மேஷன், நல்ல சொற்றொடர்கள் நல்லா எடுத்துக்கிட்டேன் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டேன், ஆர்சிபி வின் பண்ணாங்க, ஓகே அந்த ஹைலைட்ஸ் வேணா நான் இன்னும் பார்க்கல, அடுத்த ரெண்டு மூணு நாள்ல பார்த்துக்கிறேன். வேணும்னே ஒரு டிஸ்கனெக்ஷனை உண்டாக்குனேன். ஸோ உங்களுடைய சில்ட்ரனையும் கொஞ்சம் டிஸ்கனெக்ட் பண்ண சொல்லுங்க. அவன் சிஎஸ்கே ஃபேனா, ஒரு சிஎஸ்கே எல்லா சிஎஸ்கே மேட்ச் பார்த்தா மற்ற மேட்சஸ் பார்க்காம ஒரு நாள் ரெண்டு நாலு மேட்ச் பார்க்காம நீங்க பிளாக் பண்ணுங்க. அல்லது நீங்க உங்களையே யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் கிட்ட சொல்றேன், யாரெல்லாம் ஏற நினைக்கிறீங்களோ பீடு போல் நட சொல்றது வந்து ஒரு ஏறு போல் பீடு நடை போடுன்னா நீங்க உங்களே கொஞ்சம் டினை பண்ணணும். எனக்கு இது வேண்டாம், இது பேரு செல்ஃப் கிராட்டிஃபிகேஷன் டினையல். இதெல்லாம் பண்ணாதான் இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம். இப்போ வந்து நான் ஆர்சிபி, நம்ம ஆர்சிபியோ நம்ம சிஎஸ்கே யாரும் நான் சொல்றது இல்லை, தக் லைஃப்.
இல்ல சார், இங்க ஊடகங்களும் வந்து ஒரு ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்களோ. பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்து இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, தவமா கிடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணதா நீங்க பாக்குறீங்களா?
ஆமா, இப்போ எங்க எங்க ஊர், எங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கில்லி மேட்ச் பார்த்தா பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கில்லி டீம் வந்து ஃபைனல்ஸுக்கு வந்திருக்கு. ஆனா அதை பத்தி எல்லா இடத்துலயும் போட்டு போட்டு சத்தம்லாம் போட்டு கலடை பண்றதுக்கு யாரும் இல்லை. திருப்பியும் திருப்பியும் இதுவெல்லாம் மாயை, இதெல்லாம் ஒரு ஹைப். இதை வச்சு எவனோ ஒருத்தன் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அவன் பிரைவேட் ஃப்ளைட்ல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு நான் வந்து ஒரு இரையா இருக்கிறேன். நம்ம மக்கள் எப்ப கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் ஏய் இவன் அரசியல் பண்றான், இவன் இதுக்காக இது பண்றான்னு யோசிக்கிற மக்கள் இந்த அட்வர்டைசிங்க்கு மட்டும் அப்படி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய வேண்டுகோள், விண்ணப்பம் எல்லாருக்கும், இது எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் ஹைப். நான் வந்து பல பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸை சந்திக்கும் போது நான் கேட்பேன், ஏ தில் மாங்கே மோர் நீங்க பெப்சிக்கெல்லாம் அட்வர்டைஸ் பண்றீங்களே, நீங்க நிஜமாவே உங்க பசங்களுக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கொடுக்குறீங்களான்னா இல்லை இல்லை, அது வந்து நான் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக. அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அவங்க வந்து ஏ தில் மாங்கே மோர்னு சொல்லலாம். ஆனா அவங்க பசங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவன் அட்வர்டைஸ் பண்றான்னு சொல்லி நாமெல்லாம் அதை பார்த்து நம்ம அந்த பர்டிகுலர் ட்ரிங்கை கொடுப்போம். அது கோக்கா இருக்கலாம், பெப்சியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். கொஞ்சம் பகுத்தறிவை இந்த ஊடகங்களுடைய ஃபால்ஸ் news, இந்த மாயைக்கும் உங்க பகுத்தறிவை செலுத்துங்க நேயர்களை. இன்னைக்கே இந்த பதிமூணு பேர் இற இறந்து இருக்கும் பொழுது, இந்த ஸ்மசான வைராகியத்துல நம்ம எல்லாம் இருக்கும்போது இது திருப்பியும் நடக்கக்கூடாது.
கர்நாடகா முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்புறாரு நேற்று பிரஸ் மீட்ல, கும்பமேளால கிட்டத்தட்ட அறுபது பேர் செத்து போனாங்க, நான் ஏதாவது கேட்டனா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
எந்த கூட்டம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கூட்டம் இருக்கும்பொழுது ஒரு பிரச்சனை வரலாம்ங்கிறது உண்மைதான். கும்பமேளாவில் வந்து உலகமே பார்க்காத அளவுக்கு ஒரு கூட்டம், அதாவது நம்ம இன்ஃபினிட்டிக்கு மேலேன்னு சொல்லுவாங்க, அதாவது we cannot even count. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா number of people went for the Kumbh Mela is one point four பில்லியன்ல ஐநூறு மில்லியன் ஆல்டுகெதர் தேவ் கான். ஒரு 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 கணிப்பு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் சொல்லிச்சு, ஒரு கணிப்பு நானூற்றி தொண்ணூறு மில்லியன் சொல்லிச்சு. அதாவது ஹோல் அமெரிக்கன் பாப்புலேஷனை ஒன்றரை மடங்கு அவ்வளோ பேர் போயிருக்காங்க ஒரே ஒரு இடத்துக்கு. அப்போ நம்ம எல்லா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம போடுற நாலு போலீஸ்காரன் இங்கே, நாலு போலீஸ்காரன் அங்கே, இது எல்லாமே ஃபெயில் ஆகும். அதை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சினிமா ஓப்பனிங்க்கு அல்லது ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு, ஒரு சினிமா ரிலீஸ்க்கு, வேற ஒரு கிரிக்கெட் மேட்ச்க்கு இருபதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு மரணம் நடந்துச்சுன்னா அங்கே பதினஞ்சாயிரம்னு சொன்னாங்க யாரோ அந்த இடத்துல, அந்த டைம் ஆஃப் இந்த டெத் நடக்கும்போது பதினஞ்சாயிரம் கண்ட்ரோல் பண்றது ஒரு கவர்மெண்டோடைய பொறுப்பு தான். ஐநூறு மில்லியன் கண்ட்ரோல் பண்றது ஆண்டவன் தான் வந்து அது கண்ட்ரோல் பண்றது. அந்த ஆண்டவனை பார்க்க தான் அவங்க எல்லாம் போயிருந்தாங்க. ஸோ அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா ஐநூறு மில்லியன் பீப்புள் போனதுக்கு அறு இவனையும் கூப்பிடலாம், இதே மினிஸ்டருக்கு கூப்பிடலாம். ஐநூறு மில்லியன்ல அறுபது அப்படின்னா பதினஞ்சாயிரத்துல பதிமூணு நினைச்சு பார்த்தா அப்ப ஐநூறு மில்லியன் பார்த்தா லட்சம் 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 கணக்கா பீப்புள் இறந்துருக்கணுமே. அதுவும் அந்த level of scaling is not possible by normal human beings. அது முடியாது. அந்த கும்பமேளா மாதிரி உலகத்திலே இது வரைக்கும் ஒரு இடத்துல இவ்வளவு பேர் போனதே இல்லை, உலக நமக்கு அறிஞ்ச அறிந்த உலக சரித்திரத்துல. ஸோ அதை கொண்டு வந்து இங்க இப்போ கம்பேர் பண்ணவே முடியாது. அது it's beyond limits. But ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பீப்புள் இருக்கிற இடத்துல நம்ம லா அண்ட் ஆர்டர் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாங்கிறது என்னுடைய என்னுடைய பர்சனல் கருத்து. இன்னும் ஒரு நூறு அல்லது இரநூறு போலீஸ்காரங்களை மட்டும் இன்னொரு இடத்துல இருந்து டிப்ளாய் பண்றது நம்மளாம் பார்க்குறோமே. எந்த ஒரு மினிஸ்டர் போனாலும் ஃப்ரண்ட்ல பத்து பேர், பின்னால பத்து பேர், ஒரு நூறு பேர் அங்கே போட்டிருந்தா ஓரளவுக்கு கன் க்ரௌட் கண்ட்ரோல் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. I feel it could have been better done.
இல்ல, நீங்க முதல்ல பதிவு பண்ணீங்க, அது வந்து சிண்ட்ரோமா இருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அஞ்சு வயசு பத்து வயசு பையனுக்கெல்லாம் எப்படி அந்த சிண்ட்ரோம் வருது நீங்க சொல்ல முடியுமா?
நாலு அஞ்சு வயசு தான் கரெக்டாக கேட்டீங்க, அஞ்சு வயசுல தான் வருது.
அதாவது என்ன ஆகுது, இந்த சிறு இந்த டோபமின் ஒவ்வொரு வாட்டி அவங்க பார்க்குறாங்க, ஒரு ஆக்டரோ ரஜினிகாந்தையோ ஒரு இதுவோ என்ன ஆயிடுது, அந்த ரஜினிகாந்த் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு காட் லைக் பர்சன் ஆயிடுறாங்க. இவங்க ஒரு ஆண்டவன் போலவும் இவங்க வந்து என் அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் பர்சனாலிட்டி ஹேசிங்னு சொல்லுவாங்க. நான் யாரு ரஜினிகாந்த் யாருன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதனால தான் அவங்களுக்கு பேரு ஃபேனாட்டிக், தீவிரவாதி. அந்த தீவிரவாதியோடைய சொற்றொடருடைய சுருக்கம் தான் ஃபேன். ஃபேனுங்கிறதே ஃபேனாட்டிக்கோட ஷார்ட்டனிங் தானே. அவனும் ஒரு தீவிரவாதி தான். ஷாருக் கானோட படம் இருக்கு ஃபேன், ரொம்ப அழகா சொல்லியிருந்தான். அவனை மாதிரி ட்ரெஸ் பண்றது, அவனை மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறது, அவனை மாதிரி எல்லாம் பண்றது, அவன் பின்னால போறது. இந்த ஃபேன்ங்கிறது it is being ரொம்ப ரொம்ப தீவிரவாதம் அந்த ஏரியால இருந்தா அது செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம் ஆகி அது வந்து இவங்கள. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஆந்திர பிரதேச சமீபத்துல பிரபாஸ் பெட்டரா பவன் கல்யாண் பெட்டரா ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு குத்தி கொண்டுகிட்டாங்க குத்தி கொண்டுகிட்டானுங்க.
ஆமா,
இன்னொருத்தன் பெல்காவில ஒரு பாவம் இருபத்தி எட்டு வயசு ஆளு, அவன் மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க. இது ரெண்டு மூணு வாரங்கள் முன்னாடி நடந்துச்சு. ஒரு குழந்தை இருக்கு, மனைவி வந்து கர்ப்பிணியா இருக்காங்க. அவன் வந்து ஆர்சிபி ஃபேன், எல்லாரையும் கூப்பிட்டு அவனே பெரிய ஸ்கிரீன்ல போட்டு எல்லாரையும் பார்க்க வச்சிருக்காங்க. இந்த செமிஃபைனல்ஸ் வின் பண்ணாங்களோ குவார்டர் ஃபைனல்ஸ் வின் பண்ணாங்களோ, அவன் ஆடிட்டு இருந்தான், தொப்புன்னு விழுந்து இறந்துட்டான் ஹார்ட் அட்டாக்ல. ஹார்ட் ஆல்ரெடி வீக்கா இருந்திருக்கலாம், ஆனா அவன் குதிச்சு இது மாதிரி குதிச்சு ஆடினது யாருக்காக? இந்த ஆர்சிபிக்காக. அண்ட் எல்லாரும் இன்னொரு ஒரு விஷயம், இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம் நம்ம தப்பிச்சுட்டு போகும்போது நான் சொல்ல எப்படி அதை தப்பிச்சுட்டு போறதுன்னா, எந்த ஒரு செலிபிரிட்டியும் ஒருத்தனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த சிண்ட்ரோமால கண்டுக்க மாட்டான், கண்டுக்க மாட்டான். அவன் வேலையை பார்த்துட்டு போயிருப்பான். எவன் பைத்தியக்காரன் என்னை பார்த்து அவன் ஆடுனா அவன் இறந்துட்டான், நான் என்ன பண்றது அதுக்குன்னு சொல்லி அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். Celebrity does not care for you. Your father and mother care for you. Your wife cares for you. தோனிக்கு கட்டி செத்தானே தோனி உடனே வந்து இனிமேல் உங்களோட இதெல்லாம் டெட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கணும் வந்து சொன்னார் அந்த தோனி. நான் தோனியை நான் வந்து விமர்சிக்கல, பாவம் தோனியால பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. யார் இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது? தோனியா? இல்லையே.
கிடையாது.
இறந்து போனான் பாருங்க அந்த தீபக் கமப்பாவோ என்னமா, அவனுடைய அப்பா அம்மா அவன் குழந்தை மனைவி கோபி கிருஷ்ணன், இவங்கெல்லாம் அவங்களுடைய ஃபேமிலி தான் அழுதுட்டு இருக்காங்க. இதை நம்ம ஞாபக ஞாபகப்படுத்தணும், ஞாபகத்துல வச்சுக்கணும். மற்றவங்களை ஞாபகப்படுத்தினா இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம் போகணும். அந்த காலத்துல நாங்களாம் சின்ன பசங்களா இருக்கும்போது நாங்கள் படித்தோம், எம்ஜிஆர் அண்ணாதுரை இவங்கெல்லாம் இறந்து போகும்பொழுது அங்கிருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வருவாங்களாம். வரும்போதே வழியிலே டமா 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 மண்டையில அடி வாங்கி இறந்தவங்களும் பலர், இந்த மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துக்கிட்டவங்களும் பலர். தயவு செய்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும், எந்த ஒரு சினிமா நட்சத்திரத்துக்காகவும், எந்த ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்காகவும் உங்களுடைய பசங்களோ அல்லது நீங்களோ இரையாக கூடாது, பலியாக கூடாதுங்கிறது என்னுடைய முதல் அண்ட் கடைசி ஸ்டேட்மெண்ட் நம்ம மக்களுக்கு. இதுக்கு இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோமை, ஃபேன் ஃபேன் பைத்தியம், தீவிரவாத ஃபெனாட்டிசிசமை இன்னைக்கே நாம் எல்லோரும் சேர்த்து ஒழிப்போம்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த ஞானசேகரன் விவகாரத்துல அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நான் இன்னொரு ஆதாரத்தை வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் இதெல்லாம் ஒரு ஆதாரமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருந்தாரு. இந்த ஞானசேகரன் விவகாரத்துல அவங்க தாயார் வந்து அவர் மேல போட்ட குண்டாசை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தையும் நாடியிருக்காரு. ஒரு பக்கம் அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் யார் அந்த சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நாங்க தொடுப்போம்ன்றத ஒரு மிரட்டலாவே சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இடத்துக்கு வந்து மாட்டிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் நீதிமன்றமும் அந்த பக்கம் அவங்க வக்கீலும் சொல்றாங்க, திருப்பியும் யார் அந்த சார்னு சொன்னா நாங்க வந்து கான்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும். இன் இன்னொரு பக்கம் ஆனா அதுக்கப்புறம் வந்த உடனே முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, இது மாதிரி என்கிட்ட ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு. என்னுடைய டூ பெனி சினிமாங்க, என்னுடைய சின்ன கருத்துல இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஒரு பெரிய ஆள், இப்ப மா சுப்பிரமணியம்ங்கிறவர் ஒரு பெரிய ஆளுமை, அவர் வெறும் ஒரு ஹெல்த் மினிஸ்டரும் இல்லை, பல மாற்றங்களை வந்து அவர் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் அவர் வந்து முன்னால இருந்த ஹெல்த் மினிஸ்டர்ஸோட நம்ம கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவர் வந்து ரொம்ப நல்லா தளத்துல நல்லா இறங்கி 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 மக்களோட நடப்பாரு, அஃப்கோர்ஸ் ஓடுவாரு, வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பர்சனலி அவர் மேல ஒரு ஒரு பேர்பட்ட ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் ஆதாரங்களோட இருந்தா நல்லா இருக்கும். நான் வந்து அந்த ஆதாரங்களை பார்க்கல. ஒரு பக்கம் அண்ணாமலை அவர் யூஸ்வலா ஆதாரத்தோட தான் பேசுவாரு, இன்னொரு பக்கம் இவர் வந்து நம்ம நினைக்க கூட முடியல அவர் வந்து இதுல ஈடுபாடு ஆயிருப்பாருன்னு. ஸோ தேர்ஃபோர் நான் வந்து நிஜமா இதுல வந்து என் கருத்து வந்து சும்மா இருப்பேன்.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் தெளிவா பதிவு பண்ணியிருக்காருல்ல, எஸ்ஐடி வந்து கேஸ்லயே வந்து சொல்லியிருக்காங்க, எவிடன்ஸை வந்து அழிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க, யார் அந்த முயற்சியில ஈடுபட்டாங்க என்னன்ற விவரத்தை ஏன் சொல்லலைன்ற ஒரு கேள்வி எழுப்புறாருல, அவங்க மேல விசாரணை நடத்தினீங்களான்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாருல.
கரெக்ட். ஸோ வந்து அந்த எஸ்ஐடியோடைய ஃபைல்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து எந்த டீட்டெயில்ஸும் வெளியாகலைல்ல, ஜட்ஜ்மெண்ட் இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ இனிமேல வந்து எஸ்ஐடி ஃபைல்ஸ் கொஞ்சம் அவைலபிள் ஆகுது.
அந்த செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா, பட் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரிட்டன் இது அந்த கால் டேட்டா ரெக்கார்ட் சிடிஆர்மாங்க, அந்த கால் டேட்டா அந்த கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ் தாங்க ரொம்ப முக்கியம். இவர் சொல்ற கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ், மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் சொல்ற கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ் உண்மையாக இருந்தால் பிளஸ் அதை டெஃபினட்டா கட்டாயமா அட்லீஸ்ட் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சா அதுல சில உண்மைகள் வரலாம். ஸோ இது வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு தருணம் நீங்க சொல்ற போல. அதுவும் இப்பதான் தீர்ப்பு வந்திருக்கு, உடனே அவர் சொல்லியிருக்காரு. So I really don't know what is the truth or what to comment. ஆனால் கட்டாயமா அந்த எஸ்ஐடியை கொஞ்சம் கூப்பிட்டு அவங்கள கேட்டால் எது உண்மையோ எது தவறோ தெரிஞ்சிடும். பட் இது வரைக்கும் ஆதாரம்ங்கிறது நம்ம கையில இல்லை. வேற ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா ஆதாரம் இருக்கு. அவன் பண்ணா அந்த பையனும் சொல்லியாச்சு, பொண்ணும் சொல்லியாச்சு, there's no doubt. அப்பேற்பட்ட ஒரு ஆதாரம் கையில வந்துச்சுன்னா அது வந்து ஒரு அப்படி இவர் சொல்ற மாதிரி வந்துச்சுன்னா ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கலாம்.
இல்ல டாக்டர், அவ்வளவு பெரிய கேம்பஸ்ல வந்து தனி ஆளா அவன் பண்ணிருக்க முடியாது இல்லைன்ற ஒரு கேள்வியை தான் எல்லாரும் திருப்பி திருப்பி எழுப்புறாங்க.
நிச்சயமா நீங்க சொல்றது கரெக்ட், நிச்சயமா நீங்க சொல்றது கரெக்ட். நடராஜனுங்கிற ஒரு அந்த செக்யூரிட்டிக்கும் என்ட்ரிக்கும் சிசிடிவிக்கும் இன்சார்ஜா இருக்கிற மிஸ்டர் நடராஜங்கிறவர்கிட்ட இவர் அடிக்கடி பேசியிருக்காரு. ஸோ நிச்சயமா ஞானசேகர், நடராஜன் இருக்காங்க இதுல. நாம வந்து இவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த ஆள் மட்டும் உள்ள போட்டோம்னா ஞானசேகர் இடத்துல இன்னொரு ஒரு ஆள் வந்தா ஸோ டெஃபினட்டா அப்படி இருந்தா அந்த சர்க்கிள், அந்த வட்டத்தை, அந்த கேங்கை கூண்டோட கைலாசமா ஆக்கி உள்ள போட்டணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.